வணக்கம். கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழு. நாங்கள் தேவனுடைய திருப்பணிக்கு வந்த பொழுது இப்படி ஒரு தீர்மானம் எடுத்தோம். எங்களுடைய தேவைகளையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் ஒருவரிடம் சொல்ல மாட்டோம். நீர் மட்டும் எங்களுக்கு உதவி செய்தால் போதும் என்று. அப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு எங்களது மூன்றாவது மகள் இவ்வுலகை விட்டு பரலோகம் போனார். அவருடைய கடைசி கால தேவைகளுக்காக ஆண்டவரிடத்தில் தான் நாங்கள் முறையிட்டோம். எனது நல்ல நண்பர் ஒருவர் அவரது உதவியாளரை அனுப்பி பாஸ்டர் ராஜன் ஜானுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவையும் கொடுங்கள் என்று கொடுத்து விட்டார். கர்த்தர் எங்கள் மேல் நினைவாயிருந்தார். ஆண்டவர் உங்கள் மேலும் நினைவாயிருக்கிறார். ஒன்றை மட்டும் செய்யுங்கள், கர்த்தரை சார்ந்து வாழுங்கள். இயேசுவே உமக்கு நான் எதையாகிலும் செய்யட்டும் என்று அர்ப்பணியுங்கள். உங்கள் மேல் அவர் நினைவாயிருப்பார். இந்த நாள் இனிதாக மாற ஆண்டவர் அருள் புரிவாராக. God bless you dear.